வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். மதுரை காளி அம்மன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மதுரை காளி அம்மன் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கோவில் திறந்திருக்கும். மற்ற நாட்களில் இந்த கோயிலுடைய கருவறை அடைத்திருக்கும். அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் இத்திருக்கோயில் இப்பொழுது திறப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. யார் இந்த மதுரை காளி அம்மன்? மதுரகாளி அப்படின்னு பெயர் வாங்கிய ஒரு அம்மன். மதுரையை எரித்த கண்ணகி மிகுந்த கோபத்தோடு வந்து கொண்டிருந்தாளாம். நம்முடைய முன்னோர்கள் நிறைய இடங்களில் பெண்களை தெய்வமாக வழிபாடு செய்து அந்த பெண் சக்திகளை ஒன்று திரட்டி அதன் மூலமாக இந்த உலகிற்கு நன்மை பயக்கும் வண்ணம் சில விஷயங்களை செய்து வந்தார்கள். சக்தி என்பது இந்த பெண் உருவிலிருந்து கிடைப்பதுதான் சக்தி. ஒரு வாச்சகம் உண்டு, சக்தி இல்லையேல் சிவமில்லை, சிவமில்லையேல் சக்தி இல்லை. முருகக் கடவுள் சம்ஹாரம் செய்கின்ற பொழுது அவர் ஆண்மகனாக பிறக்கிறார். அந்த முருகக் கடவுள் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதனால் அவரிடம் சக்தி இல்லை. இந்த சக்தி இல்லாததனால்தான் சூரபதமனை வதம் செய்வதற்கு முதல் நாள் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் செய்கிறார். அன்னையின் வளர்ப்பில் இருக்கக்கூடியவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். அப்படி என்றால் தந்தையினுடைய வளர்ப்பில் இருப்பவர்கள் வெற்றி அடையவில்லையா என்று கேட்டு விடாதீர்கள், அவர்களும் வெற்றி அடைவார்களே. இருந்தால் அன்னையின் பாசம் என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் லலிதா சகஸ்ரநாமத்தில் எடுத்த உடனே வரக்கூடிய நாமாவளி ஸ்ரீ மாதாவே நமஹா. மற்ற நாமாவளி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்தந்த சுவாமியினுடைய பேர் தான் வரும். லலிதா சகஸ்ரநாமத்துல மட்டும் அம்மா என்று அழைக்கின்ற அந்த ஒளி ஸ்ரீ மாதாவே நமஹா. இந்த மதுரகாளி அம்மன் மிகுந்த கோபத்தோடு என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. மதுரையை அழித்து விட்டால் கண்ணகி, அந்த கண்ணகி மதுரையை அழித்து விட்டு வந்து கொண்டிருக்கிறாள். பார்க்கின்ற இடம் எல்லாம் அப்படியே சும்மா தகதகன்னு எரியிற அளவுக்கு அவளுக்கு கோபம்.
அந்த பெண் சக்திக்கு தீராத கோபம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த மதுரகாளியம்மன் இருக்கின்ற இடத்திலே ஒரு செல்லியம்மன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஊரிலே ஒரு மந்திரவாதி அந்த செல்லியம்மனை கட்டி வைத்துக் கொண்டு அந்த ஊர் மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த மதுரகாளி அங்கே வந்து இந்த செல்லியம்மனிடத்திலே, நான் இங்கே தங்கிக் கொள்ளுவதற்கு எனக்கு அனுமதி அளிப்பீர்களா? இன்றிரவு மட்டும் நீ இங்கேயே தங்கிக்கொள், நீ இங்கேயே இருந்து கொள். ஆனால் இந்த மந்திரவாதி இது போன்று செய்து கொண்டிருக்கிறான், இவனை தும்சம் செய்துவிடு. இந்த மதுரகாளி அந்த மந்திரவாதியை தும்சம் செய்கிறார். செல்லியம்மன், நான் இங்கே இல்லை, பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஊருக்கு சென்று விடுகிறேன். இந்த மக்களை காத்து இந்த மக்களை நல்வழிப்படுத்தி இங்கே வரக்கூடியவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி என்றும் இந்த இடத்திலே நிலைத்திருந்து சந்தோஷமாக இந்த மக்களை பார்த்துக்கொள் என்று சொல்லி இந்த செல்லியம்மன் சென்று விட்டதாகவும், அதிலிருந்து இந்த மதுரகாளியம்மன் மதுரையிலிருந்து வந்தவள் இங்கு அமர்ந்து அங்கே வரக்கூடியவர்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து இன்றளவும் அங்கே சென்றால் உங்களுக்கு தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தாயாகவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய தாயாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த கோயிலுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா இந்த அம்பாள் வந்ததே உக்ரமா வந்தா, அங்கே இருக்கக்கூடிய துர்சக்தியை விரட்டுவதற்காக வந்தார். மிகப்பெரிய வேண்டுதலே செய்வினை, பில்லி, சூன்யம் போன்ற விஷயங்களில் சிக்கி தவிக்கின்றவர்கள். ஏன்னா இன்னைக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாஃபியா மாதிரி பண்றாங்க நிறைய பேர். இந்த எதற்காக இந்த கதைனா, இதை நிறைய பேர் என்கிட்ட கேட்கிறாங்க, தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு என்ன parigaram செய்யலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த கோவிலில் சென்று இரவு தங்கி உங்களுடைய வழிபாடுகளை செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த பில்லி சூன்யம் செய்வினையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். கட்டுண்டு இருக்கும் ஒரு சிலர்கள் அடுத்தவர்களுக்கு அடிமையாக்கி வைத்திருப்பார்கள். அதுபோன்று இருப்பவர்களும் இத்திருக்கோயிலுக்கு சென்றால் திருக்கோயிலுக்கு சென்று தேங்காய், முழு தேங்காய் எடுத்து சென்று அதை 3 நாட்கள் உங்களுடைய வீட்டிலே வைத்திருந்து பின்பு அந்த தேங்காயை அந்த கோயிலுக்கு எடுத்து சென்று உடைத்தீர்களே ஆனால் கண்டிப்பாக பிரச்சனைகள் குறையும். இந்த மதுரகாளி அம்மன் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை நமக்காக அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அன்னையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய. நீங்களும் இந்த மதுரை காளியம்மனை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குடும்பங்களில் சந்தோஷம் நிலவுவதற்கு நாங்களும் அந்த அன்னையை பிரார்த்தனை செய்கிறோம்.